Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்கள் இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட இமேஜ், ப்ரைஸு, அதோட வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு பலகை தான். ஒரு பேஸ் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன சைஸு நம்ம சாமி ரூமில் நம்ம வெண்கல சிலையெல்லாம் வச்சுருந்தோம்னா அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அட்ராக்டிவாக வித்தியாசமாக டிசைன் உள்ளது அந்த காலத்து பீஸு. ரோஸ்வுட்டில் உங்களுக்கு புருசு மரத்தில் ஒரு பதிப்பு வேலைப்பாடு இருக்கக்கூடியது. சுற்றிலும் அந்த வரும்பெல்லாம் பதிப்பு வேலைப்பாடு பார்த்துருக்காங்க. பின்னாடி புஷ் தான் வச்சுருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு எட்டரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது அகலம். மல்டிபர்பஸாக அவங்கவுங்க என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான ஒரு பீஸு, அந்த காலத்து பீஸு. அதில் எழுத்துலேயே அந்த காலத்து இதில் கூட பேர் அந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அந்த புருசு வேலைப்பாடு அந்த ரவுண்டாக அந்த வரும்பில் செஞ்சுருக்கிறது அவ்வளோ ஒரு வித்தியாசமாக செஞ்சுருக்குறாங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னே தெரியாத மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த பீஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆயிரத்தி இரநூறு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பீங்கானில் உள்ள ஒரு லஸ் லஸ்டர் வேர்னு சொல்லக்கூடியது. இதெல்லாமே ஜப்பான் மேடு. அதில் நம்ம உள்ள வந்து ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் ஷேக்கர் தான். நல்ல போட் ஷேப் மாதிரி ஒரு இதில் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல இதில் வந்து அந்த இது தெரியுங்க, அந்த மெட்டாலிக் கலர் தெரியும். அது இதை வந்து லஸ்டர் வேர்னு சொல்லுவாங்க, அந்த ஷைனிங் இருக்கக்கூடியதை. இதெல்லாம் வந்து கடையில் அவங்கவுங்க சோப் பீஸாகவே வச்சுப்பாங்க. கண்ணாடி செல்ஃபில் சோப் பீஸாகவே வச்சுப்பாங்க. இப்போ கிடைக்கிறதில்ல இந்த மாதிரியான பீஸெல்லாம், ரேரு. இது வந்து உங்களுக்கு ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் ஷேக்கர் அடியில் வந்து ஒரிஜினல் கார்க்கோடையே இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ புழங்குறதுக்கான பீஸ் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து ஆன்டிக் அப்படிங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணுறது தான். ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். ஒரு ரெண்டு இந்த சைடும் அந்த சைடும் சால்ட் அண்ட் பெப்பர் ஷேக்கர் இருக்கிற மாதிரி, ரெண்டுமே சால்ட்டும் பெப்பரும் வச்சுக்கிற மாதிரியும், சென்டரில் ஏதோ ஒரு சாஸ் மாதிரி வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன கிண்ணமும் இருக்க மாதிரி இருக்க இருக்குது. இதோட சைஸ் வந்து ஏழரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நீங்கள் வின்டேஜ் லஸ்டர் வேர்னு போட்டிங்கனாலே நெட்டில் அதை பற்றின டீட்டெயிலாம் வரும். அதெல்லாம் ஆன்டிக் அப்படிங்கிறது தான். அதெல்லாம் ஒன்று எண்பது நூறு வருஷத்துக்கு முந்தின பொருள். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பி வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு பாக்கு வெட்டி தான். ஒரு சின்ன சைஸ் பாக்கு வெட்டி அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, எயிட் ஹண்ட்ரடு.
அது சைஸ் வந்து ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது அது. அடுத்தா பார்க்குறது ஒரு வின்டேஜ் பாட்டில் தான். இப்போ அந்த காலத்தில் உள்ள ஒரு பாட்டிலு. நம்ம ஏற்கனவே இது இந்த மாதிரியான பாட்டில் போட்டிருந்தோம். அதை நிறைய கேட்டிருந்ததுனால திரும்ப கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு ஏலக்காய்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்து பாட்டில் பித்தளை மூடி. ஒரு பாட்டில் வந்து முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, த்ரீ ஹண்ட்ரட். நாலு இது ஒரே மாதிரி கலர், இந்த மாதிரி ஒரே மாதிரி செட்டாக கிடைக்காது. இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறது வச்சுருந்து தான் சேர்த்து தான் நம்ம போடுறோம். தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சே மொத்தமாக நாலு வேணாலும் சேர்த்து வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வந்து முந்நூறுரூபா, ரெண்டு இன்ச்சு ஹைட் உள்ளது. கடையிலேயே நம்ம நாலு பாட்டில் நீங்கள் வந்து தேடி பார்த்தா கூட நாலுமா ஒன்றா கிடைக்காது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு தாம்பாளம் தான். பட் அந்த காலத்தில் ஒரு இதெல்லாம் அந்த ரொம்ப பழைய தாம்பாளம், ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தின தாம்பாளங்கிற மாதிரி. இதில் வந்து ஆர்ட் ஒர்க் அவ்வளோ ஒர்க் இருக்குது. இதில் சென்டரில் வந்து மயில் மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வீடியோவில் கூட அந்தளவுக்கு கிளியராக தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அந்த டிசைன்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். நிறைய வேலைப்பாடு உள்ளது. கோயில் வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த எம்போசிங் வேலை, அந்த மாதிரியான இதில் செஞ்ச தகடு தாம்பாளம் அது. சென்டரில் மயில் டிசைனு, சுற்றிலுமே டிசைன் இருக்குது. ப்ளஸ் வரம்பில் பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸ் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதுலையுமே உள்ளே அவ்வளோ அவ்வளோ வேலைப்பாடு, அவ்வளோ நுணுக்கமாக அவ்வளோ வேலைப்பாடு இருக்குது. சின்ன இதில் கூட அவ்வளோ ஒரு நுணுக்கமாக நீங்கள் வாங் கை கையால் பார்த்தா தான் தெரியும். நம்ம அவ்வளோ வேலைப்பாடோடு இருக்கக்கூடிய பீஸு. இந்த இந்த தாம்பாளம் வந்து உங்களுக்கு பின்பக்கம் அப்படியே அந்த காலத்து பீஸுன்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்குறாங்க. ஒரு சைடு மட்டும்தான் கொஞ்சம் பா இது உங்களுக்கு வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடையில் எப்படி கிடச்சிச்சோ அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம போட்டிருக்கேன். இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி நானூறுரூபா, த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இதெல்லாம் கிடைக்காது. சைஸ் வந்து நல்லா ஒரு பதிமூணு இன்ச்சு, ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு கூட இருக்குது. குறுக்கு வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு தூக்கு தான். இல்லை, இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. ஒரு அரை லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. மூடியில் மட்டும் ஒரு இடத்துல சிப்பு இருக்குது. உள்பக்கம் நல்லா இருந்துச்சுனாலே போருங்கிற மாதிரி பார்த்து வாங்குறது தான். அதுலேயும் வித்தியாசமான கலரு வித்தியாசமாக இருக்கிறதுலாம் பரவாயில்லன்னு பார்த்து வாங்கிட்டு வர்றது தான் மங்கில். இது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. சைஸ் வந்து உங்களுக்கு நாலு மூணு நான் மூன்றரை இன்ச்சு சைஸ் அந்த சைஸில் இருக்குது. ஹைட்டு நாலு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு சாரி தூக்கு வந்து அஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்குது, அஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது அதிலே பவுலு. இந்த பவுல் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு நூடுல்ஸ் வைக்கிற மாதிரி, இல்லை ஓட்ஸ்லாம் போட்டு வச்சு குடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி இதுங்களுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து அகலம் வந்து ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு ஹைட் இருக்குது.
இந்த பீஸும் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இப்போ பார்க்குறது வந்து ஒரு மங்கில் உள்ள ஒரு ஜக்கு தான். இப்போ இந்த பவுலும் சரி இந்த ஜக்கும் சரி ரெண்டுமே ஸ்வீடன் அப்படின்ற மாதிரி தான் கடையில் சொன்னாங்க. எதை வச்சு ஸ்வீடன் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதோட வெயிட்டு அதோட கணத்தை வச்சு. இது வந்து சில இது வந்து பேப்பர் ஸ்டிக்கரில் ரொம்ப பழமையாக பழசு வந்து சிலது பேப்பர் ஸ்டிக்கரில் வரும். ஸ்டிக்கர் வந்து போயிடும், ரொம்ப நாள் இருக்கும்போது ஸ்டிக்கர் இதாகிடுறது. இந்த பீஸ் வந்து ஜக்கு வந்து வித்தியாசமான ஒரு பீஸு. நல்லா ஒன்றரை லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கக்கூடியது. நல்லா டைனிங் டேபிளில் நம்ம வச்சுக்கலாம். அந்த ஹேண்டில் எல்லாம் வந்து ஒரு அட்ராக்டிவாக டபுள் கலராக கொடுத்துருக்குறாங்க. சைஸ் வந்து ஆறு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது, நாலு இன்ச்சு அகலம் உள்ளது. இந்த ஜக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஜட்ஜ் பிராண்டு அப்படிங்கிற பிராண்டோட பிராண்டில் உள்ள ஒரு தூக்கு தான். இது வந்து ஒரு மூணு சைஸ் இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. பெரிய சைஸ் ஒன்று, மீடியம் சைஸ் ஒன்று, சின்ன சைஸ் ஒன்று. அதனால் இது எல்லாமே மூணுமே வந்து ஜட்ஜ் பிராண்டு, நல்ல கண்டிஷனில் உள்ளது, நல்லா ஹெவியாக வெயிட்டாக இருக்கக்கூடிய மங்கு. இந்த தூக்கோட வித்தியாசம் என்னென்னா உங்களுக்கு நார்மலாக இந்த இதில் இருக்க கைப்பிடியில் ஒரு வித்தியாசம் கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக இருக்க தூக்குக்கும் இதுக்கும் இருக்கிறது என்னென்னா இதை வந்து நம்ம தூக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், அடுப்புலையும் வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த இதில் வந்து இந்த கைப்பிடி வந்து என்னென்னா உங்களுக்கு அதில் ஒரு சின்ன ஸ்டாப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க கைப்பிடியில். சின்ன வேலை வித்தியாச வேலை தான், ஆனால் அது அவ்வளோ ஒரு யூட்டிலைஸ்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான பேட்டர்ன் ரைட்ஸ் இருக்குங்கிற மாதிரி. அந்த சின்ன ஸ்டாப்பர் இருக்கிறதுனால அந்த ஹேண்டில் வந்து கீழே போய் அந்த குண்டானில் படாது. எப்படி இந்த சைடு வச்சாலும் சரி அந்த சைடு வச்சாலும் சரி கரெக்டாக அந்த வரும்போடையே நின்றுக்கும். அப்போ இந்த இது வந்து நம்ம டேரெக்டாக அடுப்புலையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அடுப்பில் வைக்கும் போது அந்த ஹேண்டில் சூடாயிடுச்சுன்னா நம்ம தூக்க முடியாது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டாப்பர் வச்சு ஒரு வேலை பார்த்துட்டு செஞ்சுருக்குறாங்க. இதெல்லாமே பேட்டர்ன் ஒன்று ஒன்றுக்கும். இதை ப இதே மாதிரி இந்த மாதிரி இது வேறு எங்கே மறுபடியும் சின்ன ஸ்டாப்பர் வச்சு செய்கிறது தான். பட் எந்த இதுலேயுமே அந்த மாதிரி ஸ்டாப்பர் வைக்கிறது இல்லை. எவ்வளோ ஒரு யோசனை பாருங்கள். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு மீடியம் சைஸு ஒன்றரை லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது அளவு, ஒன்றரை லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து நாலரை இன்ச்சு சைஸு, ஹைட்டு வந்து நாலரை இன்ச்சு ஹைட்டு வராது. பெரிய சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு ஹைட்டு வரக்கூடியது, மூணு லிட்ரு பிடிக்கக்கூடியது, அப்படியே டபுளாக பிடிக்கக்கூடியது. சின்னது அதை விட சின்னது வந்து மூன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது, ஒரு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது. சின்னது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுபா. அதாவது மூணையுமே தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். சின்னது வந்து ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். மீடியம் சைஸ் வந்து ரெண்டாயிரரூபான்னு விலை கொடுக்குறேன். பெருசு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா. ஸ்மால் சைஸ் வந்து thousand eight hundred, medium size வந்து டூ தௌசண்ட், பிக் சைஸ் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். நீங்கள் வின்டேஜ் ஜட்ஜ் பிராண்டுன்னு போட்டு எனாமல் வேர்னு போட்டிங்கனாலே நெட்லேயே வந்துடும். அது எல்லாமே நெட்லேயே இந்த பிராண்டு இந்த பிராண்டுக்கு உள்ளது ரேட்டு கூட தான். இங்கே வாங்குற இடத்துலையும் ரேட்டு கூட தான். அதே மாதிரி அடுத்து பார்க்குறது கருங்காலியில் உள்ள படி தான். ரெண்டு சைஸ் இருக்குது, சின்னது ஒன்று பெருசு ஒன்று. சின்னது வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு சைஸ் உள்ளது, அகலமும் கம்மி, ரெண்டரை இன்ச்சு அகலம் உள்ளது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். ஒரு இடத்துல மட்டும் அந்த வெள்ளை ராசிங்கிறது வரும். ரெண்டு பீஸ்லேயுமே வெள்ளை ராசிங்கிறது இருக்கும். அதாவது மரத்தோட அந்த தன் நடுப்பகுதி கண்ணங்கரேன்னு இருக்கும். அதை தாண்டி வரும்போது சில மர மரமே அந்த மாதிரி கலர் மாறி இருக்கும். அந்த இது அதில் தெரியும். அதை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. பெருசு வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது, ஹைட் உள்ளது. இந்த வெள்ளராசி தெரியுது பாருங்கள், ரெண்டுலேயுமே அந்த வெள்ளராசி இருக்கும் ஒரு ஒவ்வொரு இடத்துல. இதுதான் ஒரிஜினலே, ஒரிஜினலே இப்படி வர்றது தான். அது பெருசு வந்து நாலரை இன்ச்சு சைஸுக்கு மூணு இன்ச்சு அகலம் உள்ளது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குண்டான் தான். சைஸ் ரொம்ப சின்ன சைஸ் தான் இது. உங்களுக்கு மூணு இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு உள்ளது சைஸு. நம்ம சின்னதாக ஏதாவது சாமி ரூமில் எதுவும் வச்சுக்கிற பிரசாதம் வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மல்டி பர்பஸாக வெஞ்சனம் எடுத்து வைக்கிறது எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் சிங்கிள் பீஸாக கண்டிஷன் நல்லாயிருக்கும், சிங்கிள் பீஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பீஸ் எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரட்னு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன மூடி தான். மூடி வந்து ரெண்டு, அந்த பானைக்கும் பொருந்தது, இந்த இதுக்கும் பொருந்தது. அது தனிப்பட்ட முறையில் வேணுங்கிறவங்க இரநூறுபா வரும், அதை வாங்கிக்கலாம். அது அதுக்கப்புறம் இந்த பானை வந்து செம்பு பானை. இந்த பானை முழுக்கவே செம்பில் உள்ள பானை. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. வரம்பு நல்லா மடக்கி விட்ருக்கிறது. மூணு லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கக்கூடியது. நமக்கு வந்து டைனிங் டேபிள்லேயும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம கிச்சன் மேடையிலையும் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக எங்கே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த காலத்து காப்பரு, பித்தளையிலேயே வந்து வெல்டிங் பண்ணியிருப்பாங்க. பல புட்டடிச்சு செஞ்சுருக்கக்கூடியது. நம்ம ம இந்த பீஸ்லாம் பீஸ் ரேட்டு தான், தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. வேணுங்கிறவங்க மூடியோட வேணாலும் சேர்த்து வாங்கிக்கலாம். மூடி தனியாக இரநூறுபா வரும். ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு வரோம். இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. நம்மகிட்ட தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் புதுசாக வாங்குறவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு உருளி தான். நல்ல கனமான உருளி, வெயிட் மட்டும் ஒன்றரை கிலோ இருக்கக்கூடியது. பருப்பு உருளின்னு சொல்லக்கூடியது. அந்த காலத்து பீஸு. லேசாக தட்டினாலுமே அந்த அதிர்வு, அந்த சவுண்டு தெரியும். நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால இப்போ உங்களுக்கு அது வரல. சைஸ் சைஸும் நல்லா உங்களுக்கு ஆறு இன்ச்சு கிட்ட, ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஹைட்டுக்கு உங்களுக்கு அகலம் வந்து ஒரு ஏழு இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. அதில் அந்த பீஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிலோ வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு, அந்த உருளி வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க, ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்ணெய் சட்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள வெண்ணெய் சட்டி. அந்த கண்டிஷன் பார்த்து எடுத்துகிட்டு வந்தது தான். வரும்பெல்லாம் மடக்கி விட்ருக்கோம். அடியில் பார்த்தோம்னா அந்த மெழுகோடையே இருக்கும். உள்ளே பாருங்கள், அந்த ஷைனிங் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. இது வந்து இப்போ பாலிஷ் பண்ணது கிடையாது. அந்த காலத்தில் செஞ்ச வாக்கில் அப்படியே அவங்க வந்து துணி சுற்றி மேலே வச்சிடுறாங்க. அப்படியே விலைக்கு கொடுக்கறது தான். அந்த வாக்கில் வந்தது தான். அந்த பீஸ் நல்லா இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அஞ்சு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது. சைஸ் வந்து ஆறரை இன்ச்சு உயரத்துக்கு ஒம்பது இன்ச்சு அகலம் உள்ளது. நல்ல பெரிய சைஸு. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். வெண்ணெய் சட்டி வந்து ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளை வாளி தான். நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு டப்பு மாதிரி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரியே எனக்கு மறுபடியும் கிடைக்கல. கேட்டிருந்ததுனால அவங்களுக்காக இப்போ இது போனப்போ இந்த இது பீஸ் கிடைக்கவும் வாங்கிட்டு வந்தேன். இதுவுமே அதே மாதிரி அந்த டப்பு மாதிரி தான். நல்லா வெய் உங்களுக்கு மேலேயும் கீழேயும் நல்லா கம்பி கொடுத்து வரம்பு கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் காது வச்சது மாதிரி இல்லாமல் வாளி டைப்பில் இருக்குது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு வெயிட் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு கிலோ முந்நூறு, ரெண்டரை கிலோ கிட்ட ரெண்டு வரும். எல்லாமே இதெல்லாமே பீஸ் ரேட்டு தான், வெயிட் ரேட்டுக்கு வாங்க முடியாது. சைஸ் வந்து ஒம்போதரை இன்ச்சு சைஸுக்கு பதினோரு இன்ச்சு அகலம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஆயிரத்தி எண்ணூறுபா கிலோ வந்து ஒரு ரஃபாக ஒரு கால்குலேஷனுக்காக சொல்கிறேன். இது பீஸ் ரேட்டு தான். ஆயிரத்தி ஆனால் கிலோ ரேட்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறுபா விழும். நாலாயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன் அந்த பீஸ். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மரத்தில் உள்ள ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். நம்ம சோஃபாலாம் வச்சுட்டு போட்டிருக்கோம்னா பக்கத்தில் நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ இடம்லாம் ரொம்ப இல்லை, ஒரு அந்த இடத்துல ஒரு டெக்கரேட்டிவாக நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பீஸ்லாம் கரெக்டாக யூஸாக இருக்கும். முழுக்க மரத்துலேயே செஞ்சுருக்கிறது. இப்போ பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி கிடச்சிச்சோ அப்படியே நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு பீஸாக செஞ்சு அதை ஜாயின் பண்ணது மாதிரி தெரியுது பார்க்க. நல்லா வந்து உங்களுக்கு நல்ல ஹைட்டு, ஒன்றே முக்கால் இன்ச் அடி ஹைட்டு, அகலம் வந்து நாலு இன்ச்சு. இப்போ சின்ன இடத்துல கூட ஒரு ஒரு ஃப்ளவர் வைஸ் வச்சு ஒரு டெக்கர் பண்ணணும் அப்படின்னா அழகாக பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Two thousand six hundred. ரெண்டு பீஸ் இருக்குது, சேர்த்து ரெண்டையுமே வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். Two thousand six hundred for each. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.